தற்பொழுது அறிமுகம் காண்கின்றது திருச்சி மாவட்டத்தை சார்ந்த அணி என்பதை தெரிவித்துக் கொள்கின்றோம். இந்த ஆண்டு ஒரு அறிமுகம். இந்த ஆண்டு நடைபெற்ற ஃபெடரேஷன் கோப்பை சீனியர் பிரிவில் பெண்கள் பிரிவில் தமிழக அணியினுடைய பயிற்சியாளராக சென்று நீண்ட நெடிய முயற்சிக்கு பிறகு தமிழக அணி பதக்கம் வென்று வந்தது. அந்த அணி வெண்கல பதக்கம் வென்று வந்தது. அந்த அணியினுடைய பயிற்சியாளராக அன்பு சகோதரர் புதுக்கோட்டை மாவட்டத்திற்கு வருகை புரிந்துள்ளார்கள். விழாக்குழுவின் சார்பாகவும் மாவட்ட அமைச்சர் கபடி கழகத்தின் சார்பாகவும் பொன்னாடை போர்த்தி கௌரவிக்கப்படுகின்றது. அவர்களுக்கு மூத்த உடற்கல்வி ஆசிரியர் துரைராஜ் அவர்கள் பொன்னாடை போர்த்தி கௌரவிக்கின்றார்கள். வாழ்த்துக்கள். மேன்மேலும் தமிழக அணி பதக்கங்களை பெற வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கின்றோம்.
முடியாத சாமி புலி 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 பாயும் புலி வேட்டையாட இங்க வந்த புலி பகைவன் நடுங்க படையும்.
ஹலோ, விஎம்பி சென்னை அணியினுடைய கேப்டன் இங்க வாமா, ஸ்டேஜுக்கு வாமா. விஎம்பி சென்னை அணியினுடைய கேப்டன் யாராச்சும் ரெண்டு பொண்ணு வாங்க. ரிஷி, யாராச்சும் ரெண்டு பொண்ணு கூட்டிட்டு வா. ரிஷி, இப்படி அந்த சைடுக்கு வா. இங்க பார், ஜேபிஆர் சென்னை அணியினுடைய கேப்டன் இன்னொரு பொண்ணு இங்க சைடுக்கு வாமா. பொம்பளை பிள்ளைங்க கேலரி உட்காந்துருக்கல, அந்த சைடு வாமா. ஜேபிஆர் சாய் மயிலாடுதுறையினுடைய ரெண்டு பொண்ணுங்கிட்ட வாமா, சைடுக்கு வாமா. ஸ்டேஜ்ல நான் நிக்கிறேன் பாரு. கேர்ள்ஸ் கேலரி உட்காந்துருக்க சைடு இந்த ஸ்டேஜ்ல நிக்கிறேன், வாங்கம்மா. ஜேபிஆர் அம்மா இங்கே பாரு, கேலரியில இருந்து இறக்குற என்ன.
தற்பொழுது நடைபெறக்கூடிய போட்டியை தொடர்ந்து லீக் சுற்று போட்டிகள் துவங்கப்பட உள்ளன. லீக் சுற்று போட்டியில் முதல் போட்டியாக VMP Chennai அணியினரும் AVS Salem அணியினரும் தங்களை தயார்நிலைப்படுத்திக் கொள்ளுமாறு கேட்டுக்கொள்கின்றோம். லீக் சுற்றில் முதல் போட்டியாக VMP Chennai AVS Salem, இரண்டாவது போட்டியாக JPR Chennai KAKC Salem, மூன்றாவது போட்டியாக NGM Pollachi தீபம் கல்கி திருச்சி, நான்காவது போட்டியாக வளர்பிறை கோவை ஜேடார்பாளையம் நாமக்கல். அறிவித்த 8 அணி மேலாளர்களும் தங்களது அணியினை தயார்நிலைப்படுத்திக் கொள்ளுமாறு கேட்டுக்கொள்கின்றோம். லீக் சுற்றில் முதல் போட்டி VMP Chennai AV Salem, இரண்டாவது போட்டி JPR Chennai KAKC Salem, மூன்றாவது போட்டி NGM Pollachi தீபம் கல்கி திருச்சி, நான்காவது போட்டி வளர்பிறை கோவை ஜேடார்பாளையம் நாமக்கல். Time out, time out.
எங்களுக்கு சிறப்பு பரிசு வழங்கிய கிசான் டைல்ஸ் அண்ட் மார்பிள்ஸ் உரிமையாளர் அவர்களை வருக வருக என விழாக்குழு சார்பாக வரவேற்கிறோம். கிசான் டைல்ஸ் அண்ட் மார்பிள்ஸ் உரிமையாளர் அவர்களை விழாக்குழு சார்பாக விழா மேடைக்கு அன்புடன் வரவேற்கிறோம்.
Third raid, do or die. தற்போது நடைபெற்றிருக்கும் போட்டியில் கோலி கிராஸ் 4, சக்தி பிரதர்ஸ் பி 6, 6-4, 2 புள்ளி முன்னிலையில் சக்தி பிரதர்ஸ் அந்தியூர் பி.
NGM Pollachi, NGM Pollachi team வாமா. NGM Pollachi team வாங்க. ஸ்டேஜுக்கு லெஃப்ட் சைடு வாங்க.
7-6, ஒரு புள்ளி முன்னிலையில் சக்தி பிரதர்ஸ் பி.
எம்ஜிஎம் இல்லையா? யாராச்சும் ரெண்டு பேர் வாமா.
8-6, 2 புள்ளி முன்னிலையில் சக்தி பிரதர்ஸ் சந்தியூர் பி.
ஹர்ஷி, தர்ஷினி இங்க வா ரெண்டு பேரும்.
நடைபெற்றிருக்கும் போட்டியில் ஹோலி கிராஸ் திருச்சி 8 வெற்றி புள்ளிகளையும் சக்தி பிரதர்ஸ் அந்தியூர் பி 9 புள்ளிகளையும் எடுத்து ஆட்டம் தொடரும். 9-8, ஒரு புள்ளி முன்னிலையில் சக்தி பிரதர்ஸ் அந்தியூர்.
இந்த போட்டிக்கு வருகை புரிந்துள்ள மாவட்ட கபடி கழக செயலாளர் பொறுப்பு அவர்களுக்கு அவர்களை வருக வருக என விழாக்குழுவின் சார்பாகவும் மாவட்ட கபடி கழகத்தின் சார்பாகவும் வருக வருக என அன்போடு வரவேற்கின்றோம். ஸ்கோர் லெவல் 9-9. ஹோலி கிராஸ் 9.
Hello hello. எங்கள் விழாவினை அழைப்பினை ஏற்று வருகை தந்திருக்கும் கிசான் ஹார்ட்வேர்ஸ் அவர்களுக்கு எங்களது பொன்னான சால்வை போடுகிறோம்.
12 புள்ளிகள் அந்தியூர், ஹோலி கிராஸ் 11. ஒரு புள்ளி முன்னிலையில் அந்தியூர்.
Third raid Holy Cross Trichy. Sir, league சுற்றில் முதல் போட்டியில் ஒரு சிறிய மாற்றம். JPR Chennai KAKC Salem அடுத்த போட்டி ஆடுவதற்கு தயாராக இருக்கும்படி கேட்டுக்கொள்கின்றோம். சார், அடுத்த போட்டியில் லீக் சுற்றில் முதல் போட்டியில் ஒரு மாற்றம். JPR Chennai KAKC Salem தங்களை தயார்நிலைப்படுத்திக் கொள்ளுமாறு கேட்டுக்கொள்கின்றோம். இந்த போட்டி முடிவடைந்தாலும் உள்ள வந்துருங்க. லீக் சுற்றில் முதல் போட்டியாக JPR Chennai KAKC Salem, இரண்டாவது போட்டியாக NGM Pollachi தீபம் கல்கி திருச்சி, மூன்றாவது போட்டியாக வளர்புரை கோவை ஜேடர்பாளையம் நாமக்கல், அதனைத் தொடர்ந்து நான்காவது போட்டியாக VMP Chennai AVS Salem, ஐந்தாவது போட்டியாக SMVKC Oddanchatram Sai Mayiladuthurai, ஆறாவது போட்டியாக சக்தி பிரதர்ஸ் ஏ SDAT Namakkal, ஏழாவது போட்டியாக கொங்கு நாடு காலேஜ் திருச்சி திருநயினார்குறிச்சி கன்னியாகுமரி.
ஆட்டமுடிய கடைசி 5 நிமிடம். கோலிகிராஸ் திருச்சி 12, சக்தி பிரதர்ஸ் அந்தியூர் 14. 14க்கு 12, 2 புள்ளி மணியிலே Sakthi Brothers Anthiyur. Third raid, do or die. ஆட்டமுடிய கடைசி 4 நிமிடம்.
15க்கு 12, 3 புள்ளி முன்னிலையில் சக்தி பிரதர்ஸ் அந்தியூர் பி அணியினர். கோழி கிராஸ் திருச்சி 12 வெற்றி புள்ளிகள், சக்தி பிரதர்ஸ் அந்தியூர் பி 16 வெற்றி புள்ளிகள். 16க்கு 12, 4 புள்ளி முன்னிலையில் Sakthi Brothers Anthiyur B. Third raid 2 or die. ஆட்டமுடிய கடைசி 3 நிமிடம். கோழி கிராஸ் திருச்சி 14 வெற்றி புள்ளிகள், சக்தி பிரதர்ஸ் அந்தியூர் 16 வெற்றி புள்ளிகள். 14க்கு 16, 2 புள்ளி முன்னிலையில் சக்தி பிரதர்ஸ் அந்தியூர் பி.
இந்தியாவினுடைய பாரம்பரியமான விளையாட்டு. லாஸ்ட் 25 இயர்ஸ்ல இன்டர்நேஷனல் லெவல்ல நாம நம்ம சாம்பியன்ஷிப். பட் லாஸ்ட் இயர் ஆசின்.
17க்கு 14, 3 புள்ளி முன்னிலையில் சக்தி பிரதர்ஸ் அந்தியூர் பி. கடைசி 2 நிமிடம். ஆட்டமுடிய கடைசி 2 நிமிடம். 17க்கு 14, 3 புள்ளி முன்னிலையில் சக்தி பிரதர்ஸ் அந்தியூர்.
ஒரு நல்ல நாள் பொண்ண நாள் கூட டிவி கூட பார்க்காம, மற்ற பொண்ணுங்க மாதிரி சினிமா, பார்க்கு, பாய் ஃப்ரெண்டுன்னு சுத்தாம எத்தனை நாள் கிரவுண்டே கதியா இருந்திருப்பீங்க. நீங்க ஜெயிக்க முடியலாட்டி வேற யார் ஜெயிக்க முடியும்?
2 time out over. Holy Cross Trichy. Holy Cross Trichy 14 வெற்றி புள்ளிகள், சக்தி பிரதர்ஸ் அந்தியூர் 17 வெற்றி புள்ளிகள். 3 புள்ளி முன்னிலையில் சக்தி பிரதர்ஸ் அந்தியூர். ஆட்டமுடிய கடைசி ஒரு நிமிடம். மீண்டும் சம வெற்றி புள்ளிகள் 17க்கு 17. ஒரு பரபரப்பான ஆட்டம். Third raid, 2 or die raid. Super raid. பரபரப்பான ஒரு ஆட்டத்தில் சூப்பர் ரைட். தற்போது நடைபெற்ற போட்டியில் சக்தி பிரதர்ஸ் அந்தியூர் பி அணியினர் வெற்றி பெற்றனர்.